அப்பாவுடைய உபதேசம் சரணாகதின்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டாலும் அதில் பல கோடி சூட்சமங்களை உள்ளடக்கி வச்சுருக்கீங்க. அது ஒவ்வொரு பரிணாம நிலையில எங்களுக்கு உணர்த்தப்படுது. அதை நாங்கள் உள்ளுக்குள்ளேருந்து எங்களுக்கு உணர்த்துறீங்க. அது நிறைவாக இருக்குது. நிறைஞ்ச கருணையில் அது உணர்த்திக்கிட்டே இருக்கீங்க. இருந்தாலும் ஒவ்வொரு வினையை கடந்து நகர்ந்து எங்களை நீங்கள் அழைச்சிட்டு போகிறப்ப அதில் பல இன்ன அந்த அது இன்னல்னு சொல்லக்கூடாதுன்னு எங்களுக்கு கட்டளையாக எடுத்திருக்கீங்க. இருந்தாலும் எங்கள் வினை சார்ந்த அந்த இதை கடந்து போகிறப்ப அதில் நிறையா சலனங்கள் வருது. அப்போ சரணாகதி நிலையிலிருந்து நழுவக்கூடிய மனநிலை வந்து பலவிதமாக எங்களுக்கு என்ன சலனங்கள் வந்து உண்டாகுது. அதையெல்லாம் கடந்து செல்றதுக்கு இன்னும் மேன்மையான பக்குவங்க என்ன கடைபிடிக்க வேணும் சீடர்கள் வந்து?
அவ்வப்பொழுது எழுகின்ற வினை நிலைகள், இது இகலோகம், நடந்து கொண்டிருப்பது இகலோகம், கலியுகம். இவ்யுகத்திலே ஒருவன் ஆன்மீக நிலையினை, உண்மையான இறை ஆன்மீக நிலையினை கையாண்டு வருகின்ற நிலைக்கு அவனுக்கு வருகின்ற சூழ்ச்சிகள், ஏச்சுகள், போட்டிகள், பொறாமைகள் என்பது தொடர்ச்சியாக அவனை நாடி வரும். உள்ளுக்குள் இருக்கும் உறவாளர்கள் மூலமாகவும் தன்னை சுற்றி இருக்கும் நண்பர்களின் மூலமாகவும் இக்கலியுகத்திலே அவன் சென்று வருகின்ற தலங்களில் இருக்கக்கூடிய மானிடர்களின் மூலமாகவும் பல்வேறு வினை நிலைகளை, அத்தகைய வசைபாடுகளை பெற வேண்டிய சூழல் கலியுகத்தில் நிலவும். ஆனால் அத்துணை வசைபாடுகளையும் அத்துணை சூழ்ச்சிகளையும் பொறாமைகளையும் ஏற்றுக்கொண்டு சிவநிலை காண ஒருவன் விளைகின்ற பயணத்திலே, அவன் சிவநிலை நோக்கி அவன் பயணப்படுகின்ற அத்தகைய தருணத்திலே அனைத்தையும் அவன் மேல் எரிகின்ற மலர் தூவல்களாக மலர் தூவல்களாக ஏற்றுக்கொண்டு அதனை ஏற்றுக்கொண்டு அத்தகைய தூவல்களை தூவல்களை சிவத்தின் மேல் அவன் எரிகின்ற அத்தகைய நிலையாக நீர் நினைந்து கொண்டு அத்தகைய எரிதலுக்கும் அத்தகைய வசைபாடுதலுக்கும் உரிய அவ்வினை நிலைக்குரிய மாற்று நிலைகளை சிவம் பார்ப்பார், சிவம் கண்டுகொள்வார், பிரபஞ்சம் கண்டுகொள்ளும் என்கின்ற நிலையோடு நீர் உம்முடைய பாதையை பயணத்தை சீராக்கி நேராக்கி சீற்றமிகு சித்த நிலையாக்கி நீர் ஆற்றிக்கொண்டு வருகின்ற பொழுது உமை எவ்வினையும் அண்டாது நீர் நடைபோட உமை கட்டி காப்பது பிரபஞ்ச மகா சபையினுடைய பிரம்ம முகூர்த்த நிலை கொண்ட தவநிலை என்பதை அகத்தியன் யாம் அற்புதமாக சுட்டி காட்டுகின்றோம். சீடனே, தவநிலைக்கு மேம்பட்ட ஓர் நிலை இல்லை, அத்தவநிலைக்கு மேம்பட்ட ஓர் நிலை இல்லை பிரபஞ்சத்திலே. ஒருவன் தன்னை அடக்கி ஆண்டு அவன் ஓரிடத்தில் அமைதி கொண்டு அமர்வது என்பது அத்தனை அத்துணை சாத்தியமல்ல பூவுலகில்.
அவன் அவனை அடக்குகின்ற பொழுதே அவன் ஓரிடத்தில் அடங்கி அமரக்கூடிய சூழல் நிலவும். அத்தகைய சூழலை நிலவி காட்டுவதற்கும் உருவாக்கி காட்டுவதற்கும் அற்புதமான வழி நடைமுறைகளை கற்றுக் கொடுப்பது பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள்மொழி கூறும் இது போன்ற சச்சங்க பெருவிழா. இச்சச்சங்க பெருவிழாக்களிலே வந்து கலந்து கொண்டு உரைப்பவன் அகத்தியன், உடன் அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலை சித்தன் என்ற நினைவோடு தன் சிந்தை நினைவோடு அமர்ந்து இச்சொற்பொழிவுகளை தன் செவிமடுக்க கேட்கின்றவன் நிச்சயம் நிச்சயம் கலியுகத்திலே சிவநிலை அடைவான். சிவநிலை என்பது எங்கும் பெற முடியாத நிலை அல்ல, ஆனால் எவரும் பெற முடியாத நிலை அல்ல, ஆனால் அது சுலபம், ஆனால் கடினம் என்று அடிக்கொரு முறை நாவிற்கு ஒரு முறை சித்தனோடு அகத்தியன் உரைக்கின்றார் போல் அது எங்கும் எட்டிவிடும் தூரமே, ஆனால் எட்டுவதற்குரிய அம்முயற்சிதனை ஒருவன் கையாளுவது என்பதே கடினம். அக்கடின முறைதனை ஒருவன் கையாண்டு தன்னை உணர்ந்து பயணப்படுகின்ற வேளையிலே சிவத்தை கண்கூட காணலாம். உள்ளிருக்கும் சிவத்தை அவன் கண்கூட காணலாம். ஜீவ ஆத்மாவை உணர்கின்ற பொழுது பரமாத்மாவை காண்கின்ற பெருமகா நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை இது. ஆகவே சபை நோக்கி அழைக்கின்றான் திருமூலன். திருமூலன் சபை நோக்கி அழைத்தான். அன்றைய நாள் அன்றைய நாளிலே திருமூலன் சபை தொடங்கிய காலம் முதல், ஜீவ ஏடு பிரிக்கப்பட்ட காலம் முதல், ஜீவ ஏட்டிலிருந்து ஆற்றல்கள் பிரிக்கப்பட்டு ஒட்டுமொத்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக உருவெடுத்த பின்பு திருமூலன் அழைத்தான். அன்று அழைப்பு மொழி கேட்டு வந்த அமர்ந்தவன் சித்தனாகி சிவனாகி இப்பிரபஞ்சத்தில் வலம் வருகின்ற அற்புத நிலைதனை எட்டி கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு சீடனும் சூட்சமத்திலே நாடு நகரம் தாண்டி ஆழி தாண்டி அமர்ந்திருக்கின்ற அத்துணை சரணாகதி நிலையை நிலையை கடைபிடிக்கும் சீடர்கள் அனைவரும் சூட்சமத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இச்சபையில் இச்சற்சங்கத்தில் அருள்மொழி கூறும் அகத்தியன் கூறுகின்ற ஆசி மொழிகளை கேட்டு அமர்ந்திருக்கின்றார்கள் சூட்சமத்தில் என்று யாம் நிலைதனை உணர்த்தி, பக்குவ நிலை என்பது பக்குவம் என்ற வார்த்தைதனை யாம் ஆசி மொழிகளிலே சற்சங்கங்களிலே பெருவாறு உரைக்கப்பட்ட இத்தகைய மொழியாகும் இது. பக்குவ நிலைதனை ஒருவன் அடைவது என்பது சாத்தியம், ஆனால் அசாத்தியமான முறையிலே அமர்ந்திருந்தால் அது சாத்தியமல்ல. பக்குவம் என்பது தன்னை உணர்ந்து, தன்னை எவ்வாறு உணர்வது என்கின்ற வினாக்களையும் ஒருவன் தொடுப்பான். தன்னை எவ்வாறு உணர்ந்து, தன்னை உணர்வது என்றால் தனக்குள் இருக்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றலை உணர்ந்து, உள்ளுக்குள் இருக்கின்ற ஜீவனை உணர்ந்து, அஜீவன் எவ்வாறு இயங்குகின்றது, அஜீவனை இயக்குகின்ற ஆற்றல் எது என்பதை உணர்ந்து அவன் தவ நிலையில் அமர்கின்ற பொழுது அவனை பஞ்சபூதங்கள் உணர்ந்து கொண்டு அவனுக்குள் இருக்கும் பஞ்சபூதங்களோடு தொடர்பு கொண்டு அவனை இக்கலியுகத்தில் சித்தனாக, இறையாக, சிவனாக, திருமுருகனாக, பரந்தாமனாக, பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச வடிவமாகும் சிவமகா வாலை சித்தனாக அவனை உருப்பெற வைக்கும் நிலையை பிரபஞ்சம் வழங்கும், பிரபஞ்ச மகா சபை வழங்கும் என்று அகத்தியன் நல்லாசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் சீடனே.
பேராற்றலை போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி போற்றி.